எல்லாருக்கும் வணக்கம் இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் இந்த இந்த மாலையை சார்ந்த வெற்றிகரமாக இந்த சீரீஸை பார்த்த அனைவருக்கும் முதல்ல என் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ஏன்னா கண்டினியூஸாக பார்க்கறது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் தான் பட் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுனால எல்லாரும் பார்த்துருக்கீங்கன்னு இப்போ நான் உள்ளே வரப்போந்து எல்லாரும் சொன்னாங்க அதுக்கு நான் நன்றி சொல்கிறேன் இங்கே ஜி ஃபைவ் உடன் இணைந்து எங்களுடைய வெப் சீரிஸ் தலைமைச் செயலகம் இந்த தலைமைச் செயலகம் ஆரம்பித்ததுலேருந்து இது ஒரு இப்போ கவுசிக் ரொம்ப சுருக்கமாக பேசுகிறாரு நான் இமெயில் மட்டும் பெருசாக அனுப்புவார் எவ்வளோ பெரிய ஜேர்னிங்கிறது எங்க எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா இது உண்மையிலே ஒரு தலைமைச் செயலத்துக்கு போகிற ஒரு போராட்டம் மாதிரியே தான் இருந்தது எல்லாம் அது இது என்னென்னமோ அப்படியே போய் வந்துட்டோன்ன வந்து ஆனால் ஒன்னே ஒன்று இது கடைசி வரைக்கும் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது இந்த கதை இது எடுக்கப்படுற விதம் அதில் வந்து நன்றி சொல்ல வேண்டியது வசந்தபாலன் டைரக்டர் அவர்களுக்கு தான் அவர் எங்கேயுமே அந்த கதையை எந்த இடத்துலையும் ஆனால் இது என்னன்னா ஒரு சினிமால இருந்து வெப்சீரிஸ்க்கு வந்ததுனால ஃபஸ்ட் அந்த அந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் அவருக்கு அது அப்படியே அது சில பேருக்கு அது கொஞ்சம் கஷ்டம் தான் ஏன்னா சினிமாவில வந்து அவர் சங்கர் சார் கூடவே எடுத்தாரு சங்கர் சார் அப்படி படம் எடுத்தாரு அந்த மாதிரி அப்படி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் பட் வெப்சீரிஸ்க்கு ஒரு வேற வேற ஒரு நெரட்டு இப்போ கூட யாரோ ஒன்றேன்னா கேட்டீங்க கேட்டாங்க நீங்கள் நடிச்சீங்க அதுக்கப்புறம் சீரியல் எடுத்தீங்க அப்புறம் படம் எடுத்தீங்க இப்போ சீரிஸ் இட்ஸ் ஆல் த சேம் ஆனால் ஒரு நெரட்டிவ்ங்கிறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் டெலிவிஷனுக்கு வேற ஒரு மீட்டர் இருக்கு சீரிஸ்க்கு வேற ஒரு மீட்டர் சினிமாவுக்கு வேற ஒரு மீட்டர் அது அது மீட்டர்னு சொல்றது அதோட டைமிங் அது சொல்ற விதம் அந்த இமோஷன் எக்ஸ்பிளட் பண்றது வந்து இட் இஸ் டிஃப்ரெண்ட் ஜானர் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஜானர் அது வசந்தபாலன் சார் வந்து ஃபர்ஸ்ட் அப்படியே அவரு இல்லை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் பட் அதுக்கப்புறம் அது அப்படியே ஒரு மாதிரி அப்படியே செட் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் ஐ திங்க் அவரு அந்த ஃப்ளோல வந்துட்டாரு அண்ட் அதுக்கப்புறம் அவருக்கு இருந்த எல்லா குரூ கேமராமேன்ல இருந்து மியூசிக்ல இருந்து எடிட்டர்ல இருந்து அவர் கூட ஒர்க் பண்ற அசிஸ்டன்ஸ்ல இருந்து எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஒர்க் பண்ணிருக்காங்க வசந்தபாலன் அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கு ஆஸ் அ ப்ரொடியூசர் நான் எப்பவுமே உள்ளே இன்வால்வ் ஆக மாட்டேன் ஒருத்தருக்கு வேலையை கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு தெரிஞ்ச வேலை அவங்க செய்யணும் நம்ம உள்ள போய் நீ இப்படி பண்ண அப்படி பண்ணுங்கிறது நான் வந்து இது வரைக்கும் சினிமால நான் பண்ணதில்லை ஃபர்ஸ்ட் போறதுக்குள்ள எல்லாமே பேசிடுவோம் இந்த கதையை ஃபர்ஸ்ட் நான் அவர் மீட் பண்ணி இந்த கதையை நான் சொல்லும்போது போது அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்தாரு அப்புறம் அப்படியே யோசனை பண்ணாரு யோசனை பண்ணி மேடம் இந்த கதையெல்லாம் எடுத்தா நாங்க ஊர்ல இருக்க முடியாது மேடம் அப்படின்னாரு சரி ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு கதையை நீங்க நீங்க பாருங்க அது எப்படி பண்ணணும்னு சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நல்ல அத ரொம்ப பிரம்மாதமா அவர் வந்து அப்கோர்ஸ் நீங்க எல்லாரும் பாத்துட்டீங்க பட் அது ரொம்ப அழகா அதுக்கப்புறம் அவர் கொண்டு வந்து அமைச்சு கொடுத்துட்டாரு சோ தேங்க்யூ வசந்த் பலன் சார் தேங்க்யூ ஃபார் எவ்ரி திங் அதுக்கப்புறம் இதுல நடித்த அனைத்து கலைஞர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ஏன்னா நாங்க கஷ்டப்பட்டதும் இல்லாம அவங்களையும் கஷ்டப்பட வேண்டியதா இருந்தது ஏன்னா இவங்களை எல்லாரையும் வந்து ஒரு நாள் மிஸ் பண்ணா கூட அதுக்கப்புறம் ஸ்ரேயா வந்து எனக்கு எனக்கு வேற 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 படத்துக்கு படத்துக்கு கஷ்டம் புரியுது பட் பட் என்ன பண்றது எல்லாமே கொண்டு வந்து அது கரெக்டா அமைச்சு கொடுத்துட்டோம் அண்ட் தேங்க்யூ வெரி மச் எவ்ரிபடி சந்தானம் எவ்ரி ஒன் கவிதா எல்லாரும் எல்லாருக்கும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ஆஹ் இங்க கிஷோர் எல்லாம் இல்லை பட் அவரெல்லாம் கிஷோருக்கு என்னன்னா மேனேஜர் கிடையாது ஒண்ணும் கிடையாது யாருமே கிடையாது அவர் எப்ப போாரோ அன்னைக்குதான் நம்ம ஷூட்டிங் வைக்க முடியும் பட் ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஒரு இப்படி ஒரு நடிகரை நம்ம பார்க்கவே நான் சினிமால நிறைய பேரை பார்த்துட்டேன் ஆனா அவ்வளவு ஒரு டெடிக்கேஷன் ஆனா பிடிக்கிறது தான் கஷ்டம் அதுக்கு நான் வந்து பூஜாவையும் கிருஷ்ணாவுக்கும் அவங்களுக்கு நண்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அவங்க விடவே நைட் ரெண்டு மணி ஆனாலும் அவங்க இதெல்லாம் பட் இதெல்லாம் பிஹைண்ட் சீன்ஸா இருந்தாலும் எல்லாருடைய உழைப்பு மட்டும் ரொம்ப பிரமாதமாக இருந்தது அண்ட் இங்க இருக்கிற அனைவருக்கும் இந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்காங்க எஸ்பெஷலி டு ஜி பாவம் அவங்க இந்த மாசம் வெளியே வரலாமா அப்படின்னு நினைக்க போது சம் டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்கும் இல்ல முடியாது அதுக்கப்புறம் இன்னும் இந்த மாசம் வரலாமா இல்ல அதுக்கு வேற ஒரு ப்ராப்ளம் இருக்கும் இதெல்லாம் மீறி இது எல்லாம் போய் சேர்றதுக்குள்ள கரெக்டா இருந்தது ஆனா இதுல முக்கியமான வந்து சுப்ரீம் ஸ்டார் தான் ஆஸ் யூஸ்வல் நாட்டாம இல்லாம எதுவுமே நடக்காது அவரை வந்து நம்ம நாங்க நினைக்கிறோம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவர் சொன்னாரு நீ எந்த டென்ஷனும் எடுக்காத நான் பாத்துக்கிறேன் எல்லாத்துக்கும் அவர் அப்படின்னா சொல்றாரு ஆனா அவர் இறங்கி அதுக்கப்புறம் அவர் வந்து ஃபுல் ஸ்பீட் அது இதுக்கு வந்து ஒரு ஒரு கிளாரிட்டி வந்து கொண்டாந்து அவர் கண்டினியூஸா இதுல டே அண்ட் நைட் அவர் ஷூட்டிங் இருக்கும் அவர் வந்து டப்பிங் இருக்கும் அவருடைய அரசியல்ல நிறைய விஷயங்கள் இருக்கும் இருந்தா கூட அந்த நைட் ரெண்டு மணி ஆனாலும் உட்காந்து எல்லா வேலையும் தான் நீ தூங்கு அப்படிம்பாரு அதே மாதிரிதான் அவரு பிரச்சாரத்திலயும் அப்படிதான் பண்ணாரு நாங்க நைட்டு வந்து எல்லாமே டிஸ்கஷன் எல்லாம் முடிஞ்சு இன்னும் டிஸ்கஷன் இருக்கும் போது நீ போய் கொஞ்ச நேரம் தூங்கு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி என்ன அனுப்பிடுவாரு அதுக்கப்புறம் அவர் வந்து நாலு மணிக்கு வந்து தூங்கி திருப்பி ஏழு மணிக்கு எஞ்சி பிரச்சாரம் போயிடும் அந்த மாதிரி சோ அவருக்கு வந்து நான் நன்றி சொல்ல நான் நன்றி சொன்னா அது நல்லா இருக்காது பட் ஐ ஹாவ் டு டெல் அந்த கான்ட்ரிபியூஷன் வந்து ஒரு கிளாரிட்டி அது நிறைய படங்கள் எடுத்துட்டாரு நிறைய விஷயங்கள் பார்த்துட்டாரு லைஃப்ல ஆனா வெப் சீரிஸ் வந்து அவருக்கே சேலஞ்சிங்கா இருந்தது என்னடா இது இவ்வளவு கஷ்டமா அப்படின்னு கஷ்டம்தான் கிடையாது பட் அது ஒரு எட்டு சீரிய எட்டு எபிசோட்ஸ்ங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு படம்ங்கிற ஒரு கான்செப்ட் ஆயிடுது சோ இருந்தாலும் இதுக்கு எல்லாத்துக்கும் எங்களுக்கு உறுதுணையா இருந்த அனைவருக்கும் நன்றி சொல்ல கடமை பெற்றிருக்கேன் இதுல யாராவது பேர் விட்டு தயவு செஞ்சு மன்னிக்கவும் பட் தேங்க்யூ சோ மச் அண்ட் ஐம் சோ ஹாப்பி எல்லாரும் இதை பார்த்து ரசிச்சிருக்கீங்க நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க நிறைய பேர் ட்வீட் பண்ணிருக்கிறத நான் பார்த்தேன் இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்குன்னு ஐ எம் ஸோ ஹாப்பி இது வந்து எங்களுடைய வெப் வெப்சீரீஸ் ஃபர்ஸ்ட் வெப்சீரீஸ் ரடானுக்கு ஃபர்ஸ்ட் ஒரிஜினல் ஒரிஜினல் ஓடிடி கண்ட்னா நாங்க தான் பண்ணோம் அப்ப சிறகுதல்ங்கிற ஒரு படம் சன் டிவிக்கு பண்ணியிருந்தோம் பட் இன்னைக்கு வெப் இதுதான் அண்ட் மச் ஃபார் கீப்பிங் த வெப்சீரீஸ் பணி சேர்ந்த அத்தனை பேருக்கும் நைட் அண்ட் டே கூட பார்க்காம கஷ்டப்பட்டு உழைச்ச அனைவருக்கும் நன்றி எஸ்பெஷலி பூஜா அண்ட் கிருஷ்ணா தேங்க்யூ பூஜா இன்னைக்கு இன்னைக்குதான் மாஸ்க கழித்தி எல்லாரும் அதுக்காக எல்லாரும் ஒரு பெரிய போயிட்டேன் ஸோ தேங்க் யூ தேங்க் யூ எவ்ரிபடி தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அண்ட் நீங்கள் உங்களுடைய பாசிட்டிவ் ரிவ்யூஸோ உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸோ கண்டிப்பாக திஸ் வில் பி நது மைல் ஸ்டோன் தர நான் தேங்க்யூ ஸோ மச்